அடுத்து நம்ம பார்க்க போகிறது கடகராசி. கடகராசிக்காரங்களுக்கு வந்து அஷ்டமத்தில் இருக்கிற சனியால் நிறைய கஷ்டப்பட்டிருப்பாங்க. குரு பகவானும் சாதகமற்று பத்தாம் வீட்டில் இது வரைக்கும் சஞ்சரித்து வந்தார். அதனாலையும் நிறைய கஷ்டப்பட்டிருப்பாங்க. வேலையில் பிரச்சனையாக இருந்திருக்கும். சில பேருக்கு வேலையே போயிருக்கும். ஏன்னா எட்டில் சனி இருக்கும்போது வேலையை வந்து பாதிச்சிருக்கும். பத்தாம் இடத்துல இருக்க குருவும் பதவியை பறிச்சிருக்கும். ஸோ ஏற்கனவே நல்ல பொசிஷனில் இருந்தவங்கலாம் அந்த வேலையை விட்டு வெளியில் வரக்கூடிய ஒரு கடுமையான சோதனையான காலகட்டத்துக்கு இது வரைக்கும் இருந்திருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா, குரு பகவான் வந்து பதினொன்றாம் வீடான லாபஸ்தானத்துக்கு வர்றாரு. குரு பகவான் பதினொன்றாம் வீட்டில் வரும்போது மூன்றாம் வீட்டில் இருக்க கேதுவை வந்து பார்க்குறாரு. ஸோ இது வந்து ஒரு சிறப்பான ஒரு அம்சமாக க உங்களுக்கு உங்கள் ராசிக்கு வந்து யோக பலன்களை வழங்க போகுது. அஷ்டமத்தில் இருக்கிற சனியோட தாக்கத்தை வந்து குரு கேதுவை பார்ப்பது வந்து குறைத்து விடும். ஸோ அதனால் அஷ்டமத்து சனி வந்து ஒரு சைடில் வந்து உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்துட்ருக்கும். தேவைக்கு அதிகமான மன உளைச்சல் இருக்கும், வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனை இருக்கும். இது மாதிரியான பிரச்சனைகளை கொடுத்தாலும் வேலை பார்க்குற இடத்துல நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு உழைச்சதுக்குரிய வருமானம் கண்டிப்பாக வந்து சேர்ந்துடும். ப்ரொமோஷன் ஏதாவது எதிர்பார்த்தீங்கன்னா அதுவும் உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ உங்களுக்கு வந்து வேலை பார்க்குற இடத்துல நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்குது. அடுத்து வந்து உங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ளார நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கலாம். எட்டில் சனி இருந்ததால் அதனுடைய தாக்கம் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா குருவின் பார்வை வந்து கேது மீது படுவதால் உங்களுக்கு வந்து அதனுடைய தாக்கம் குறைய ஆரம்பிக்கும். ஐந்தாம் வீடான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் குரு பகவான் பார்க்குறாரு. அதனாலையும் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் வந்து குறைய ஆரம்பிக்கும். சில பேருக்கு வந்து கோர்ட்டு கேஸுன்னு கூட போயிருப்பாங்க. சில கடகராசியில் இருக்கிற சில தம்பதியினர் வந்து கோர்ட்டு கேஸ் வரைக்கும் கூட போயிருக்கும். அவங்களுக்கு அதனுடைய இந்த ப்ராப்ளத்தை விட்டு கண்டிப்பாக வந்துருவாங்கங்கிற சொல்கிறத விட அந்த பிரச்சனைகளுடைய தாக்கம் குறையும். ஸோ அதை வந்து அதுக்கப்புறம் உங்களுடைய சுயஜாதகம் நன்றாக இருந்ததுன்னா இந்த பிரச்சனை வந்து சுமூகமாக தீர்த்து விட முடியும். ஸோ நீங்கள் வந்து ஒரு கடகராசிக்காரங்க வந்து இதை எப்படி எடுத்துக்கணும்னா, சனியால் கொடுக்கக்கூடிய பிரச்சனை வந்து இருந்துகிட்டே தான் இருக்க போகுது. ஆனால் குருவும் ராகு குருவும் கேதுவும் வந்து உங்களுக்கு வந்து நல்ல பலன்களை கொடுக்க போகிறாங்க. ஸோ இந்த மாதிரியாக தான் வந்து நீங்கள் வந்து இந்த குரு பயிற்சி வந்து பார்க்கணும். ஸோ இந்த சமயத்தில் நீங்கள் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மிக்ஸ்டு ரிசல்ட்ஸ் தான் இருக்கும். ஏன்னா சனி வந்து எட்டில் இருக்கிறதால விரயத்தை அதிகமாக கொடுத்துரும். குரு லாபஸ்தானத்தில் இருந்தால் கூட வரக்கூடிய லாபம் வந்து, அதாவது ஒரு பேப்பர் ப்ராஃபிட்ஸ்ன்னு சொல்லுவோம். அது உங்களுக்கு நீங்கள் ஒரு இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா லாபம் வர ஆரம்பிக்கும். ஆனால் அது விற்கிறதுக்குள்ளார சரியான சமயத்தில் உங்களால் அதை விற்க முடியாது. அதுக்குள்ளார அது வந்து லாஸாக மாறிடும். ஸோ அந்த மாதிரியான ஒரு கிரக அமைப்புகள் தான் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த சமயத்தில் வந்து இன்வெஸ்ட் பண்ணாமல் இருக்கிறது தான், அதுவும் ஸ்பெகுலேட்டிவ் ட்ரேடிங் வந்து பண்ணாமல் இருக்கிறது கண்டிப்பாக முக்கியம். ஏன்னா எட்டில் இருக்கிற சனியோட பலம் வந்து குரு பதினொன்றில் இருக்கிறதோட அதிகமாக இருக்கும், குறிப்பாக இந்த ஸ்பெகுலேஷன்ற விஷயத்தில். அதனால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்கெல்லாம் கொஞ்சம் உங்களுடைய சுயஜாதகத்தையும் ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கிறது நல்லது. ஸோ ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் அதாவது பிபி வந்து அதிகமாக இருக்கலாம். ஆனால் குரு வந்து அதுக்கு பிபிக்குரிய மெடிசனை வந்து கரெக்டாக கொடுத்ததுனால அந்த அதனுடைய தாக்கம் வந்து குறைய ஆரம்பிக்கும். மொத்தம் கடகராசிக்கு வந்து ஒரு ஒரு ரிலீஃப் அப்படின்னு சொல்லலாம். குரு பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறதும் கேது மூன்றாம் வீட்டில் இருக்கிறதும் வந்து அஷ்டம சனி தாக்கத்திலிருந்து வெளியில் வர்றதுக்கு ஒரு நல்ல ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். குரு பகவான் வக்கரம் அடையக்கூடிய காலகட்டம் வந்து உங்களுக்கு ஒரு மறுபடியும் ஒரு சோதனையான காலகட்டமாக இருக்கும். குறிப்பாக அந்த நவம்பர் டிசம்பர் மாதத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களுக்கு ஒரு நல்ல பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் இருக்கிற அருணாச்சலேஸ்வரர் வந்து வழிபடுறது வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பரிகாரமாக இருக்கும்.